TCH viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஹுசைன் அப்படிங்கிறவர் கிராம்பு தண்ணீர் வந்து பருகும் முறையை பற்றியும் செய்முறை பற்றியும் வந்து விளக்கம் கொடுங்க டாக்டர் அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ அவரை போன்றும் அதை எதிர்பார்த்திருப்பவர்களுக்கும் இந்த பதிவு வந்து இது பண்ணுறோம். யூஸ்வலாக கிராம்புன்னு சொல்லுவோம், இல்லை லவங்கம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான மருந்து. ஒரு காலத்தில் வந்து தங்கத்துக்கு ஈக்குவலாக வந்து போற்றப்பட்டது இந்த கிராம்பு. ஸோ பண்டமாற்றா வந்து தங்கத்துக்கு பண்டமாற்றா வந்து இந்த கிராம்பெல்லாம் இருந்த காலம் உண்டு. இது அந்த அளவுக்கு நல்லது. செரிமானம் போன்றவை இந்த மாதிரி நிறைய வெற்றிற்கு நல்லது. மயக்க மருந்துகள் இருக்குது பார்த்திங்களா, அந்த மயக்க மருந்துகளுக்கு ஈக்குவலாகவும் bacteria, anti bacterial, anti fungal, anti candidal அப்படின்னு எல்லா கிருமிகளையும் அழிக்கக்கூடிய தன்மை எதற்கு இருக்குன்னா இந்த கிராம்பு அல்லது லவங்கத்திற்கு வந்து இருக்குது. ஸோ நம்ம ரொம்ப நேரம் அதை பற்றி பேசாமல் ப்ரிப்ரேஷன்ஸ்க்கு வந்து போகும். இதில் ரெண்டு ப்ரிப்ரேஷன் இருக்குது. ஒன்று நம்ம பண்ணி வைத்துக்கொள்வது, ஒன்று வந்து டெய்லி பண்ணக்கூடியது. ஸோ ரெண்டு ப்ரிப்ரேஷனையும் பார்ப்போம். ஸோ முதல் ப்ரிப்ரேஷன் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா வந்து ஒரு 5 லவங்கம் வந்து எடுத்துக்கணும். 5 லவங்கம் எடுத்துகிட்டு நல்லா ஒரு டம்ளர் தண்ணீரில் அதை போட்டு ஒரு கொதி வர விடணும். ஒரு கொதி வந்த உடனே என்ன பண்ணிடணும்னா 5 நிமிடங்கள் சிம்மில் வைக்கணும். ஸோ நம்ம கேஸ் ஸ்டவ்லேயே சின்னதாக ஒரு அடுப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அடுப்பில் வச்சு ஒரு கொதி வந்த உடனே சிம்மில் வைக்கணும். ஸோ இது நடக்கும்பொழுது என்னென்னா மேலே ஒரு சின்ன துணி இருக்கிற மாதிரி போட்டு வைங்க. இல்லை நம்ம நார்மலாக துணி இருக்கிற மாதிரி மேலே ஸ்ட்ரெயினர் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதை போட்டு வைங்க. ஏன்னா இந்த லவங்கத்தில் இருக்கக்கூடிய யூஜினால் அப்படிங்கிறதும் சில வாலட்டைல் ஆல்கலாய்ட்ஸும் எஸ்கேப் ஆகிடக்கூடாது. ஸோ அதனால் சத்துக்கள் போயிடும். அதை இது பண்ணிவிட்டு அப்புறம் என்ன பண்ணணும், 1 மணி நேரம் அதை அப்படியே ஆற விட்டுறணும். ஆற விட்டுட்டு 1 மணி நேரம் கழித்து இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த தண்ணீரை மட்டும் குடிக்கணும். ஸோ இதனால் என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா எண்ணில் அடங்கா பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ யூஜினால் இருக்குது. இது யூஸ்வலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வலி நிவாரணியாட்டம் செயல்படும். சில பேர் சொல்லுவாங்க எனக்கு நைட்டு சாப்பிட்ட பிறகு வயிறு வலிக்குதுங்குவாங்க. அடிக்கடி வயிறு வலிக்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு இது நல்ல பலன் தரும். இரவில் தூக்கம் இல்லாமல், அஜீரணமான தூக்கம் இல்லாமல் அவதிப்படுபவர்களுக்கும் இது நல்ல பலன் தரும். ஸோ கல்லீரலை டீடாக்சிஃபை பண்ணக்கூடிய தன்மையும் இந்த லவங்க தண்ணீருக்கு இருக்குது. குடல்களோட நல்ல செயல்பாடுகள், அந்த கட்டோட ஹெல்த்தி கண்டிஷனை வந்து நல்லபடியாக இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ குடல், வயிறு இதெல்லாம் நல்லா இருந்தாலே சுவாசங்கிறதும் நல்லா இருக்கும். ஸோ சுவாசம் இதனாலையும் நல்லாயிருக்கும். யூஸ்வலாக ஆஸ்துமா, சைனிசைட்டிஸ், போன்ற தொந்தரவுகள், இல்லை மூச்சு விடுவதில் சிரமம் இருக்கிறவங்க போன்றவர்களும் இதை தொடர்ந்து இரவு நம்ம குடிச்சிட்டே வந்தோம் அப்படின்னா அதனுடைய தொந்தரவுகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ லவங்கம் யூஸ்வலாக என்னென்னா இரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய அந்த தாபிதத்தை குறைக்கும் பொழுது இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தரும். மன அழுத்தம் போன்றவற்றை குறைக்கும். ஸோ இப்படி உடல் முழுவதும் ஒட்டுக்க வந்து எல்லா பயனையும் தரக்கூடிய தன்மை வந்து இந்த லவங்க தண்ணீருக்கு, கிராம்பு தண்ணீருக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி டெய்லி இதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சு குடிக்கலாம். இன்னொரு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிலோன் பட்டைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது நல்லா இந்த விரல் அளவுக்கு 4 சிலோன் பட்டை, யூஸ்வலாக சுருள் பட்டை வந்து எடுத்துக்கணும். எடுத்து ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டுறணும். அதில் நல்லா 4 டேபிள் ஸ்பூன் லவங்கம் கிராம்பை போடணும். போட்டுட்டு 3 லிட்டர் தண்ணி அதில் ஊற்றி நல்லா கண்ணாடி கார்க் போட்டு மூடி வச்சிடணும். டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதிகமான வெயில்லையும் வைக்கக்கூடாது, ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கக்கூடாது. ஸோ சீரான சீதோஷ்ண நிலை இருக்கிற மாதிரி இடத்துல வச்சிடணும். 4வது நாள் பார்த்தோம் அப்படின்னா அந்த தண்ணீர் வந்து நல்ல நிறம் மாறி போய் ப்ரௌன் கலரில் இருக்கும். ஸோ அதை எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நமக்கு தினமும் இரவு நம்ம பருகிட்டு வரலாம். ஸோ இது அதற்கு மட்டும் யூஸ் பண்ணணும் கிடையாது. வாய் கொப்பளிப்பதற்கு யூஸ்வலாக நமக்கு காயங்கள் ஏதாவது ஏற்பட்டதுன்னா கற்றாழையோடு சேர்த்து வெளிப்பிரயோகமாக உபயோகிப்பதற்கு பல பலன்கள் தரும். ஆனால் தினமும் நைட்டு க்ளோவ் வாட்டர் நம்ம எடுத்தோம், கிராம்பு தண்ணீர் வந்து எடுத்தோம் அப்படின்னா செரிமானம் பிரச்சனை, சுவாச பிரச்சனை, தூக்கமின்மை பிரச்சனை, இரத்தத்தில் கொழுப்பளவு அதிகமாக இருக்கிறது அப்படின்னு பல பலன்களை வந்து என்னன்னா தரும். ஸோ இது நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்துங்க, நல்ல ரிசல்ட் தெரியும். இது யார் எடுக்கலாம் யார் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லோருமே எடுக்கலாம். சிறுநீரக சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க எடுக்கலாம். ஒரு 10 வயதுக்கு மேலே இருக்க குழந்தைகள் கூட எடுக்கலாம். குழந்தைகளுக்கு எவ்வளோ டாக்டர் கொடுக்கலாம் அப்படின்னா குழந்தைகளுக்கு ஒரு 100 ml வந்து கொடுக்கலாம். ஸோ வயது 10 வயதுலேருந்து ஒரு வயது அப்படியே இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக 10 ml 10 ml increase பண்ணலாம். ஒரு அடல்ட் ஏஜில் வந்த உடனே தாராளமாக 200 ml 280 ml தினமும் இரவு எடுப்பது ஏற்புடைய ஒன்று. நன்றி.